வணக்கம், நான் நடிகர் சாம்ஸ். இயற்கை நமக்கு எத்தனையோ விஷயங்களை அள்ளி கொடுத்துருக்கு. அதுக்கு நம்ம கொஞ்சமாவது கிள்ளி கொடுக்கணும்னு நமக்கு முன்னோர்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வீடியோவை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போடாமல் இப்பயே பார்த்துருங்க. என்ன தும்மல் வர அளவுக்கு பொடி வச்சு பேசுறேன்னு பார்க்குறீங்களா? விஷயம் இருக்குல்ல. நம்ம தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறையும் கிரீன் Needa சுற்றுச்சூழல் அமைப்பும் இன்னும் நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வ அமைப்புகளும் லட்சத்துக்கு மேற்பட்ட தன்னார்வலர்களும் இணைந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ண போகிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, காவேரி பகுதிகளில் ஒகேனக்கல்லேருந்து ஆரம்பித்து பூம்புகார் வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு மாவட்டங்களை நானூற்றி பதினாறு கிலோமீட்டருக்கு ஒரு கோடி பனை விதைகளை நடப்போகிறாங்க. இதற்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் பனை விதைகளை சேகரிப்பு பணி செய்ய போகிறாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஐந்து கட்டங்களாக இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க. பிரம்மாண்டமாக நடக்கப் போகும் இந்த சமூக சேவை பற்றிய விவரங்கள் இந்த வீடியோலேயே வரும். அதை அவசியம் பாருங்கள். இந்த அற்புத பணியில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். இதை அனைவருக்கும் பகிருங்கள். பனை வளர்ப்போம், வளம் பெறுவோம். நன்றி.